This video sponsored by buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store as App Store. Buymote e-shopping. Click above link and install application. Anjaneyar Maruti, Vayu Puthiran, Anjanai மைந்தன், வரைதூதன் பல பெயர்களில் அழைக்கிறது உண்டு. சிவபெருமான் ருத்ர அவதாரமாக கருதப்படுவது உண்டு. வைவைவ தலங்களில் தனி ச சங்கதியும் சில இடங்களில் தனி கோவிலும் இருந்து பக்தர்களுக்கு அருள் வாரி வழங்கி வருவார். பெருமாளின்சிறியதிருவடி என போற்றப்படும்ஹனுமன் ராமரின் பெருமைகளைகூறும் ராமாயணத்தில்சுந்தர காண்டம்பகுதியின்நாயகனாக வழங்குவார். ராமசேவைக்காக கிடைத்த அரிய வைகுண்ட பதவியும் கூட வேண்டாம் என மறுத்து தற்போது வரை இந்த பூமியிலே விடாமல் ராம நாமத்தை ஜபித்தபடி ராம பக்தர்களை காத்து அருள் செய்து வருகிறார். ராம நாமத்தின் மகிமையை உலகத்திற்கு உணர்த்தியவர் ஹனுமான். தீவிர ராம பக்தனாக ஹனுமான் நித்திய சிரஞ்சீவி வீரம் பெற்றதால் இந்த கலியுகத்தில் பிரத்யட்ச தெய்வமாக இருந்து வருகிறார்கள். எங்கே எல்லாம் ராம நாமத்தை உச்சரிக்கப்படுகிறதோ அங்கே எல்லாம் ஹனுமான் தானாக வந்து அவர் ராம நாமத்தை பாராயணம் செய்வார் என்பது சான்றோர் வாக்கு. பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை இது. ராம நாமத்தை உச்சரிப்பவர்களை அனுமான் ஓடி வந்து காப்பாற்றுவார். அவர்களின் துன்பங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களையும் வழங்குவார் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதம் அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் ஹனுமான் அவதாரமாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளை ஹனுமான் ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். பொதுவாக டிசம்பர் அல்லது ஜனவரி மாதங்களில் ஹனுமான் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது.
பலம், பக்தி, ராமசேவை, பேச்சாற்றல் ஆகியவற்றின் அடையாளமாக வழங்குபவர் ஹனுமான். அவரை மூல நட்சத்திரம் வரும் நாட்களிலும் அமாவாசை தினங்களிலும் வழிபடுவது நன்மை தரும். ஹனுமான் ஜெயந்தி அன்று ஹனுமானை அந்த முறையில் வழிபட்டால் அவர்களின் அருளும் அவரது தரிசனமும் கிடைக்கும். ஹனுமான் ஜெயந்தி தமிழகத்தில் மார்கழி மாதத்தில் கொண்டாடப்பட்டாலும் வடமாநிலங்களில் சித்திரை மாதம் பவுர்ணமியில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் சித்திரையில் துவங்கி வைகாசி வரையிலான நாற்பத்தி ஒரு நாட்களும் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஹனுமானின் ஜெயந்தி அதாவது மார்கழி மாதம் அமாவாசை டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையில் வருகிறது. டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று காலை நாலு நாற்பத்தி நாலு மணி துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை அஞ்சு மூணு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. பொதுவாக அமாவாசை விரதம் நாட்கள் அன்று இந்த நாளில் ஹனுமானை வழிபாடு செய்வது, அவரது மந்திரங்களை பயணங்களை செய்வதும் ராம நாமத்தை உச்சரிப்பதும் ஹனுமானின் அருள் பெற்றுவதற்கு தரும். ஹனுமான் ஜெயந்தி அன்று கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அவற்றில் என்னென்ன பொருட்கள் வழங்கி கொடுத்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். திரவியம், மஞ்சள், மாவு ஆகிய பொடி வகைகள் திரித்திரியங்கள் போகும். பழ வகைகள் வம்ச அபிவிருத்தி. பழச்சாறு அபிஷேகம் பகை நீங்கும். சந்தனம் மங்களமான வாழ்க்கை. வடை மாலை நினைத்த காரியங்கள் நடக்கும். தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் ஆஞ்சநேயர் அருள் கிடைக்கும். வஸ்திரம் தோஷங்கள் விலகும். புண்ணியங்கள் பலனாக சேரும். கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கும். மலர் மாலை ஆனந்தமான வாழ்க்கை. வெண்ணெய் துன்பங்கள் நோய்கள் தீரும். வெற்றிலை மாலை ரெண்டு வெற்றிலை சிவரிலுடன் சேர்த்து கட்டி வெற்றிலை மாலை சாத்த வேண்டும். வெற்றிலை மட்டுமோ ஒரு பக்கம் வைத்தோ மாலை கட்டக் கூடாது. பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எட்டு என்ற எண்களில் வெற்றிலை வைத்து கட்டி மாலை கட்டினால் திருமணம் நடைபெறும். வெற்றி வெற்றி பெறுவதற்கான புத்தி முக்தி கிடைக்கும். சகலகல காரியங்கள் வெற்றி கிடைக்கும். தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். ஹனுமான் ஜெயந்தி அன்று பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு. இது ஹனுமானின் வஸ்திரரூப தரிசனம் என கருதப்படுகிறது. ஹனுமானின் ஒவ்வொரு திருமுகமும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு வழங்கக்கூடியதாகும். ஹயக்ரீவர் கல்வி சிறக்கும். நரசிம்மர் எதிரிகளையும் நீங்குவார். கூரம் கவலைகளும் நோய்களும் நீங்கும். கருடாழ்வார் சர்வரோக நிவர்த்தி. ஆஞ்சநேயர் சர்வ மங்கள ரூபம். அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். ஹனுமான் ஜெயந்தி அன்று ஓம் பகவ நாராயணா நாமத்தை ஜபிக்கலாம். ஆஞ்சநேயர் மூல மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொன்னால் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அருள்களும் தரிசனமும் கிடைக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாகும். இத்தனை தொடர்ந்து சொல்லி வருவதாலும் ராம நாமத்தை சொல்லி வருவதாலும் அனைத்து விதமான துன்பங்கள் இந்த இருந்தாலும் விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.